Hello friends, good morning. நான் இந்த வீடியோவில் சின்ன டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் பலாப்பழம் வாங்கி கட் பண்ணி நிறையா பலாக்கொட்டைகள் இருந்தால் அது ரொம்ப குழகுழப்பாக இருக்கும். அதை அப்படியே நம்ம கட் பண்ணும்போது நம்ம கையை கட் பண்ணிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அதை நல்லா தண்ணியில் போட்டு பிசைஞ்சி கழுவி அலசி வெயிலில் அந்த ஈரம் போக காய வச்சுருங்க. அப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கும் தோல் உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பலாக்கொட்டையை முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், பலாக்கொட்டை போட்டு சாம்பார் வைக்கும்போது சேர்த்து வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் போட்டு வறுவல் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அடுத்தது வேக வச்சு மசிச்சுட்டு பொடிமா செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சில பேர் உப்பு போட்டு வேக வச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. அதில் எனக்கு இஷ்டம் இல்லை. இதை நான் இப்போ வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். ஈரம் போக நல்லா பிசைஞ்சு அலசி அந்த குழகுழப்பு போக வச்சுருக்கேன். இதை வெயிலில் காய வச்சு ஈரம் போக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்னா நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். நம்ம என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கலாம். இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொன்ன டிப்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனை காட்டும். எனக்கு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.